Karaikudi நேஷனல் ஃபயர் அண்ட் சேஃப்டி கல்லூரியின் பதினான்காம் ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் உள்ள நேஷனல் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கி வரும் நேஷனல் ஃபயர் அண்ட் சேஃப்டி கல்லூரியின் பதினான்காம் ஆண்டு தொடக்க விழா இன்று கல்லூரி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு கல்லூரி தாளாளர் எஸ் சையது தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். காரைக்குடி நேஷனல் கல்வி குழுமத்தின் இயக்குனர் பி எஸ் மனோகர் முன்னிலை வகித்தார். காரைக்குடி நேஷனல் ஃபயர் அண்ட் சேஃப்டி கல்லூரியின் முதல்வர் எஸ் தனசீலன் அனைவரையும் வரவேற்று பேசினார். நேஷனல் கல்வி குழுமத்தின் நிர்வாக இயக்குனர் எஸ் எம் தினேஷ் விழாவை தொடங்கி வைத்து உரையாற்றினார். காரைக்குடி நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் ஆர் நவீன், காரைக்குடி நேஷனல் சாஃப்டெக் நிறுவனத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் முனீஸ்வரன் துரைராஜ், நேஷனல் கல்விக் குழுமத்தின் செய்தி தொடர்பு அலுவலர் ஏ ராஜு ஆகியோர் விழா பற்றி விரிவாக எடுத்துரைத்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக மேற்கிந்திய தீவுகளில் ஒன்றான ஆன்டிகுவா தீவில் உள்ள கல்லோவே கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தின் மூத்த பாதுகாப்பு பிரிவு மேலாளர் எஸ் சாதிக் பாஷா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழா பேருரை ஆற்றினார். நிறைவாக நேஷனல் கல்விக் குழுமத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஏ வினோத் நன்றி உரையாற்றினார். விழாவில் கல்லூரி ஆசிரியர் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.